Astro Bakthi talk YouTube நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
இப்போ வந்து விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் அடியனாகிய கே எஸ் ஐயங்கார் ஐயா ஹரிஹர சர்மா ஐயா வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா மேஷம் முதல் மீனம் வரை சொல்கிறோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன? இந்த மாதம் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன நிகழ்வுகள் வருது, என்னென்ன புது அதாவது நல்ல விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து ஐயாவுக்கிட்ட நம்ம கேட்போம்.
காலபுருஷ தத்துவத்தின்படி உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கார். ஆனால் அவர் எத்தனை நாள் அங்கே இருக்கார் அப்படின்னாக்க, அதுக்கு முன்னாடி நாலாம் இடமான கர்க்கடகத்தில் வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கிறவர் மாதம் பிறந்து அஞ்சு நாள் தான் அங்கே இருக்கிறாரு. அப்போ அவரை மூன்றாம் இடத்துலேயே வச்சுக்கிட்டே பலன் சொல்லலாமா? மூன்றாம் இடத்துல வச்சுட்டு பலன் சொல்லலாம். அவர் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம்ன்றது சூரியனுடைய வீடு. அந்த சூரியனோட வீதியில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டாம் இடம். எட்டாம் இடம்ன்றது விருச்சிகம். விருச்சிகத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம்னாக்க தனுர்ல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஒன்பதாம் இடம்ன்றது பயங்கரமான பலம் பெறுது. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாலே அந்தந்த இடத்துல அந்தந்த வீட்டுக்குண்டான கிரகம் ஆட்சி செய்வதற்கு சமானம். எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து ப பலம் பெறுது அப்படின்னாலே அந்த ஜாதகம் நல்லா இருக்கிறதாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. தனுர் மாதம் பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தார், வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். அடுத்தது கூட ராகு பகவானும் சேர்ந்திருக்கிற இந்த மாதிரி அமைப்பு உண்டான காலகட்டங்களில் இந்த மார்கழி மாதம் பிறக்குது. பட் மார்கழின்றது பரம பவித்திரமான மாதம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னாக்க, மாதம் பிறந்து மூணாவது நாளே அனுமன், அதாகப்பட்டது தன்னுடைய பலம் அறியாதவன் அனுமன், அனுமனைப் போல பலம் அவருக்கு அனுமனுடைய பலத்தை உணர்த்தினது எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி. அவருடைய ஜெயந்தி வரது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க சூரியனும் சந்திரனும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுரில் பலம் பெறக்கூடிய நாள் இந்த மார்கழி அமாவாசை அப்படின்றது விசேஷமான அமாவாசை. தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயணம் போகக்கூடிய அமாவாசை. அதனால் இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க வைகுண்ட ஏகாதசி. ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வருது. ஆனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, சுரன் என்கின்ற அசுரனை அழித்து வதம் செய்த நாள். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வந்து இந்த சுரண்ட அசுரர்கள் தேவர்களையும் இவங்களையும் வதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அவர் வந்து வெற்றி பெற்றுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த சுரண்ட அசுரன் வந்து இவரை வாள் கொண்டு வெட்ட வந்தான். அப்போ உருவாகினது தான் அவருடைய உடல்லேருந்து உருவாக்கினது தான் ஏகாதசின்ற தேவதை. அந்த தேவதை அந்த அசுரனை வதம் பண்ணின நாள் அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி. இந்த ஏகாதசியை பொறுத்தளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் பகல் பத்து ரா பத்து அப்படின்னு இருக்கும். முப்பது நாளைக்கு முன்னாடி இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலும் பகல் பத்தும், முப்பதுலேருந்து எட்டாம் தேதி வரலும் ரா பத்தும்னு உற்சாகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் திருப்பதி திருமலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாள். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடியது முப்பதாம் தேதி திறந்து எட்டாம் தேதி வரலும் திறந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, ஸ்மார்த்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் பரமபத வாசல் போகணும்னு நினைக்கக்கூடிய அப்படி ஒரு அதி அற்புதமான வைகுண்ட ஏகாதசி நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எம்பெருமான் நடராஜனுடைய ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை, அது பௌர்ணமியில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் சிதம்பரத்தில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆருத்ரா தரிசனம். எம்பெருமான் சிவபெருமான் காட்சி தந்த தரிசனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூடாரவள்ளி, இது வந்து இருபத்தி ஏழாவது நாள் வரக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தமிழர்களுடைய மரபுலேயே உள்ளது. போகி பண்டிகை பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இதுதான் போகி பண்டிகை. அதோட தை பிறக்குது. ஸோ இப்படி ஏற்பட்ட ஒசந்த பரம பவித்திரமான மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் வலுப்பெறுறது. நான்கு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் எல்லாமே வந்து மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரர்களோட நல்ல ஒரு போக்குவரத்து, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய, எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விசேஷமான காலகட்டமாக அமைய போகிறது. புதுசாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாவாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக சிரம் தாழ்த்தொண்டு நிச்சயமாக கேட்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஐகானிக் லெவல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகபட்சமான ஒரு உயரிய விருதுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதனே.
அவரே வந்து மூணாம் இடத்துல போய் உட்கார்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரத்தில் வரார். ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஜோதிடத்தினுடைய வாக்கு. அதனால் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசியையும் பார்க்குறார், ஒன்பதாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் வந்து ஒன்று அஞ்சு ஒம்பது மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கிறது. என்னென்னா பரிவர்த்தனை யோகத்தில் வந்து புதனும் குருவும் பரிவர்த்தனை ஆகி புதன் ஆட்சி பெற்று போனதுக்கு சமமாக போகிறது. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரும். வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வரும். பொது தொண்டு விஷயங்களில் நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உங்களுக்கு குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடைய மாற்றங்கள், சூரியன் பதினொன்றாம் அதிபதியான சூரியனுடைய ஏற்றங்கள் மூன்றாம் இடத்துல இருக்கிறது, எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலாம் அப்படின்னாலே எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து எங்க ஒத்துன்னு செய்ய மாட்டாங்க. நிதானம்னா நிதானம், அதி நிதானம், சத்தியத்துக்கு தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்க, வேலை பார்க்குற இடத்துல விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க. அப்படி ஏற்பட்டவங்களுக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கின்றாங்க. இந்த சூரிய பகவான் பதினொன்று குடையவர் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது அரசு அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கும், காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் இருக்கிறது ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்து அதிபதியும் மூணாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லக்கூடிய I I T, J E E, NEET, P H D, I A S, I P S, T N P S C, U P S C எழுதக்கூடிய அத்தனை துளாராசி என்பவர்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். நீண்ட காலங்களாக இந்த துளாராசிக்காரங்க பதவி உயர்வுக்காக பரிதவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் கிடைக்காம இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு மற்றும் திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முயற்சி ஸ்தானத்தில் ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு காக்காணியாவது சொந்த இடத்துல இருக்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். அதற்கு உண்டான பொருளாதாரமும் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்க முயற்சி ஸ்தானத்தில் உள்ள அங்காரகனை பிரகஸ்பதியான தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதாவது வண்டி வாகனம் அப்படின்னாக்க சைக்கிள் வச்சுருக்கிறவங்க டூ வீலரும், டூ வீலர் வச்சுருக்கிறவங்க காரும், கார் வச்சுருக்கிறவங்க ஷேடன் கார் என்ற பிரம்மாண்டமான லேவிஷ் காரும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய புதிய ப்ரமோஷன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த துலா ராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதம்ன்றது அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அந்த ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள்னு பேர். அதாகப்பட்டது உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சாரத்தில் வரக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய புத்தி பேதலிக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அந்த காலகட்டங்களில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் துளாராசிக்காரங்களுக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மூணு நாளும், அதாவப்பட்டது இந்த வருஷத்தில் ஒரு நாளும் அடுத்த வருஷத்தில் ரெண்டு நாளும் சுபகாரியங்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சிகளை எடுக்கிறது சிறப்பு, தவிர்க்கிறது சிறந்தது. சரி, இப்போ இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் பலன் கிடைக்கலை அப்படின்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய பெருமான் அப்படின்ற பொறுத்தளவுக்கு கடலூரில் உள்ள தேவநாத பெருமான் அப்படின்னு பேர். அந்த தேவநாத பெருமாளை கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது ஏதாவது ஒரு சனிக்கிழமை சென்று வணங்கிட்டு வாங்க. அதே போல் அந்த தேவநாத பெருமாளுக்கு இது பண்ணுங்கள், திருமஞ்சனம் பண்ணுங்கள். பண்ணினா வர பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும். சாமி எனக்கு கடலூர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா இங்கே மரமலர் பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்தில் செட்டி புண்ணியம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே உள்ளது ஹயக்ரீவர் கோயில். அந்த ஹயக்ரீவர் உள்ளது கொண்டு வந்ததே கடலூர் தேவதுலேருந்து தான் கொண்டு வந்தது. தேவநாத பெருமாள் கோயிலில் சட்டையரக்குழி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்தாபனம் பண்ணது அந்த கோயில். அதுக்காக போயிட்டு வாங்க. சாமி எனக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமையில திருமஞ்சனம் பண்ணுங்க. திருமஞ்சனம் பண்ணி அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை சாப்பிடுங்க. வர பிரச்சனை வந்த பிரச்சனை ஓயும். சாமி எனக்கு அதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏதாவது பிள்ளையார் மாதிரி இருக்கிற இடத்துலையே ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. காலையில் ஒவ்வொரு நாள் காலையிலையும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் ஒவ்வொரு நாள் காலையில் அன்றைய தின ஹோரையில் வெங்கடேச சுப்பிரபாதம் கேளுங்க. மார்கழி அப்படின்னாலே எம்பெருமான் நாராயணனுக்கு உகந்த மாதம். அப்போ காலையில் எழுந்துச்சு விட்டு வெங்கடேச சுப்பிரபாதம் கேளுங்க. மாலை வேளையில் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. இது ரெண்டு கேட்டாலும் ஒவ்வொரு பிரச்சனையும் கிராஜுவலாக கன்சிஸ்டண்டாக விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்கு இந்த மார்கழி மாதங்கள் என்ன நல்ல காரியம் என்ன கெட்ட காரியங்கள் செய்யுது அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துளாராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். மிகப்பெரிய ஏற்றம். ஒன்று எட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம்.
முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். திருமண பந்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்பொழுது பந்தத்துக்கு நாள் குறிக்க திருமண பந்தத்திற்கு உண்டான நாட்களை குறிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். எடுத்த தொழிலில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நிச்சயமான வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சியும் உங்களுக்கு வெற்றியில் போய் வந்து நிச்சயமாக நிற்கும். நினைத்தது எல்லாவற்றையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒன்று அஞ்சு ஒம்பது ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தை உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும். உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் கிடைக்கக்கூடிய மார்கழி மாதமாக நிச்சயமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி என்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனியினால் அவதிப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டீங்க. ஆனாலும் இப்போ உங்களுக்கு அந்த குருவானவர் அதிசாரமாகி வக்ரமாகி அவருடைய பார்வை இருந்ததுனால வரக்கூடிய இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் குறைவாகி போயிடுச்சு. ஏற்கனவே சனி பகவான் வக்ரகதியில் இருந்ததுனால கொஞ்சம் சந்தோஷம் இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு சந்தோஷமுமே இந்த மார்கழி மாதத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி இப்படி பயமுறுத்துறீங்க ஆரம்ப காலகட்டங்கள்லையே? ஆனால் நிதர்சனம் உண்மை உங்களுக்காக எனக்காக மாறாது. ஆனாலும் ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த அர்த்தாசிரம சனி பகவானை பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரமாயி திருப்பி அவர் மிதுனத்துக்கு போயிட்டு அவருடைய ஒன்பதாம் பார்வையான விசேஷ பார்வையினால் அந்த அர்த்தாசிரம சனியை பார்க்கறதுனால பல சாதகமான அம்சங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அப்பாடே, பிரீத்திங் கிடைச்சிருச்சா, ஓகே. அடுத்தது இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு குடும்பஸ்தானம் வலுப்பெறுது. அங்கே பார்த்தோம்னாக்க தனுரில் சூரிய பகவான், அங்கார பகவான், சுக்கிர பகவான் மற்றும் பரிவர்த்தனை கொண்ட புத பகவானும் இருக்கிறாங்க. அதை பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை கிடைக்குது. நீண்ட நாட்களாக விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் ஏன் தடை ஏற்படுது, திருமணம் ஏன் தாமதம் ஏற்படுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் ஏ விலகுமா? விலகும். என்ன சாமி மார்கழி மாதத்தில் பார்க்க மாட்டாங்களே, மார்கழி மாதத்தில் ஜாதகம் பார்க்கலாமா? ஜாதகம் பார்க்கலாம். சாதகமாக உள்ளதை சொல்வது தான் ஜாதகம். ஜாதகம் பார்த்துட்டு வரக்கூடிய தை மாதத்தில் நிச்சயதார்த்தம் பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ அந்த அதி அற்புதமான குருபலம் வந்தாச்சு. எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, ஒருத்தருக்கு குருபலம் வரணும் அப்படின்னாக்க சனி பகவானுடைய தொடர்பு வரணும். சனி பகவானுடைய தொடர்பு இருக்கா? அர்த்தாசிரம சனி நடக்குது. குரு பகவானுடைய பார்வை இருக்கா? குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் திருமண முயற்சிக்கு மேற்கொள்கிறவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த நாலாம் இடத்துல வண்டி வாகனம் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் மறதி இருந்துச்சு, குழந்தைங்களால் சில தொல்லைகள் இருந்துச்சு. அந்த தொல்லைகள் அத்தனையுமே விலகக்கூடிய காலகட்டம் இந்த மார்கழி மாதம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த விருச்சிக மாதத்தை பொறுத்தளவுக்கு அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். அர்த்தாசிரமம் விலகிறது அதாகப்பட்டது அர்த்தாசிரமத்தை சனி பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால அதனுடைய தன்மை குறையக்கூடிய காலகட்டங்கள். சரி, நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு தான் சொல்லுவோம். ஒன்று சந்திரன், ரெண்டு சூரியன், மூணு அங்காரகன், நாலு சுக்கிரன், அஞ்சு புத பகவான். அப்போ இந்த புத பகவானும் சுக்கிர பகவானும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத நம்முடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டு பதினொன்னின் அதிபதி. அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் எட்டாம் இடத்துல போயிருக்கார். அதனால் பார்த்தாலேயானால் குருவின் பார்வையோடு இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். மறைந்திருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய காலகட்டம். அதாவது ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி லாட்ரி, ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாளாக பார்த்தீங்களேயானால் அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப உடல் உழைப்பு ரொம்ப அதிகம், உடல் நலத்தில் ரொம்ப பின்னடைவு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம், அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்களேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். புதிய ஆர்டர்ஸு, புதிய ஏரியாஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நான் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் வந்து அதீதமாக நாலு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய பேச்சின் வலிமையினால எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த சர்வீஸ் ஓரியன்ட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர மருத்துவம், மருந்து சார்ந்த தொழிற்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மைனிங் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த இரத்த வங்கி, இரத்த அழுத்தம், ரத் இரத்த சம்பந்தமான இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது டெஸ்டிங் லேப்ஸு, இந்த மாதிரியான லேப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் வரக்கூடியதும் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஏழு பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன், அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதீதமாக செலவுகள் வரும், செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அதை வந்து தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா மனக்லேசம் வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா மதிகாரகன் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முடிவு வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இது என்னென்ன நாட்களில் வருது அப்படின்னு இந்த மாதம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த எந்த கோவிலுக்கு போனால் எந்த ஒரு மாற்றங்களை எடுத்து சொல்ல முடியும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த மூணு நாட்களும் புதிய முயற்சிகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செல்றதை தவிர்க்கணும். இல்லை சாமி நான் முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு சென்று அந்த வேத பாடங்கள் வேத கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பத்து கிலோ பச்சரிசி வாங்கி கொடுத்துட்டு போங்க. அப்போ வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை தீருமா? தீரும். சரி, இப்போ இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது திருச்சி பக்கத்தில் சமயபுரம் பக்கத்தில் திருப்பட்டூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு அந்த கோயிலுக்கு பேர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில்னு பேர். அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் போயிட்டு நம்மளுடைய ஜாதகத்தை வச்சுட்டாக்க நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியவர் அந்த திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில். ஒரு ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வணங்கிட்டு அங்கே உங்களுடைய ஜாதகத்தையும் வச்சு எடுத்துக்கிட்டு வாங்க. உங்கள் தலையெழுத்து மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி எனக்கு திருப்பட்டூர் போகிறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பழைய சிவன் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தில் உள்ள அங்காரகனுக்கு எந்த க நேரத்தில் அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் மூணு டு நாலரையில் ஒரு எலுமிச்சம்பழம் தீபம் வாங்கி போட்டுட்டு வாங்க. சாமி எனக்கு அதுவும் கஷ்டம் அப்படின்னு சொன்னாக்க வந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. மாலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் போட்டு கேளுங்க.
அப்படி கேட்கும் பொழுது <clears throat> வர பிரச்சனை வந்த பிரச்சனை கிராஜுவலாக கன்சிஸ்டண்ட்டாக எப்படி சூரியனை பார்த்த விட்டு பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் உள்ளது நல்லது எது கெட்டது எது அப்படின்ற விரிவான விளக்கத்தை நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் தருவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மார்கழியை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதனை குரு பார்ப்பதால் நல்ல ஒரு ஏற்றம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய தொழில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய தொழிலில் மிகவும் ஜாகிரதையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து திடீர் பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் லாபங்கள் அதிகமாக இருக்கும். இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உடல் நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கறது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி இருப்பதனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.